ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். சம்பூர்ண சந்திரவதனம் சரசிருகாட்சம் மாணிக்ய குண்டலதரம் மகுடாபிராமம் சாம்பேய கௌரவசனம் சரசாபஹஸ்தம் ஸ்ரீராமச்சந்திரமனிசம் மனசா ஸ்மராமி. பூர்ணிமா சந்திரன் போன்ற முகமுடையவனும் செந்தாமரை கண்ணனும் மாணிக்கத்தால் கருட பச்சைக்கல்லால் இழைத்த குண்டலம் தரித்தவனும் ரத்ன கிரீடம் தரித்தவனும் சம்பகப்பூ நிறமுள்ள ஆடை தரித்தவனும் அம்பும் வில்லும் கையில் தரித்தவனும் ஆகிய ஸ்ரீராமனை எப்பொழுதும் மனதால் நினைக்கிறேன். மாது பார்ஸ்வே சரந்தம் மணிமய சயனே மஞ்சுள பூஷாம் சிதாங்கம் மந்தம் மந்தம் பிபந்தம் முகளிதநயனம் ஸ்தன்யமன் யஸ்தனாக்ரம் அங்குள்யக்ரைஹே சப்ருசந்தம் சுகபரவசயா சஸ்மிதாலிங்கிதாங்கம் காடம் காடம் ஜனன்யா கலயது ஹிருதயம் மாமகம் ராமபாலம். மணிமயமான சயனத்தில் படுத்திருக்கும் தாயின் அருகில் சஞ்சரிக்கின்றவனும் அழகான ஆபரணங்களால் சோபிக்கின்றவனும் மெல்ல மெல்ல கண்ணை மூடிக்கொண்டு தாயின் பாலை குடிப்பவனும் மற்றொரு சனத்தின் நுனியை கைவிரல்களால் தொடுகின்றவனும் ஆயிரம் வருஷ காலம் கடும் தவம் செய்தும் மகா யோகிகளாலும் பார்க்க முடியாத ஜெகதீசனாகிய பரமாத்மாவே தன் வயிற்றில் பிறந்து தான் அவருக்கு பாலூட்டக்கூடிய பாக்கியம் தனக்கு வாய்த்ததே என்று ஆனந்த கடலில் மூழ்கி மெய் மறந்திருக்கின்ற தாயாராகிய யசோதையால் புன்னகையுடன் கட்டியாகி திரும்ப திரும்ப ஆலிங்கனம் செய்து கொள்ளப்பட்டவனும் ஆகிய குழந்தை வடிவமுள்ள ஸ்ரீராமனை என் மனது திருடமாய் தியானம் செய்யட்டும்.